அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது சொற்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கான shortcut பற்றி தான் பார்க்க போகிறோம். அது இடம்பெற்ற நூல் எது எதுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. வேளாண்மைன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை நூற்றி ஒன்றுலையும் திருக்குறள் எண்பத்தி ஒன்றுலையும் இடம்பெற்றிருக்கு. இந்த சொல்லுக்கான shortcut என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேளா வேலைக்கு களி சாப்பிட்டுக்கிட்டு வேளா வேலைக்கு களி சாப்பிட்டுட்டு திருக்குறள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேளா வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வேளாண்மை, களி சாப்பிட்டுட்டு கலித்தொகை, திருக்குறள் படிக்கணும்னு சொல்லக்கூடியது திருக்குறள், ஓகேங்களா. வேளாண்மைன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து இடம்பெற்ற நூல் வந்து கலித்தொகை நூற்றி ஒன்று, திருக்குறள் எண்பத்தி ஒன்று, ஓகேங்களா. அதுக்கப்புறம் உழவர்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை நாலில் அமைஞ்சிருக்கு. உழவர்னாலே வந்து நல்லவர், நல்லுன்னு சொல்லக்கூடிய அடைமொழியில பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஸோ உழவர்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர், நாலு பேருக்கு சாப்பாடு போடுறவர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா உழவர்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை நாலுல வந்து இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பு, பாம்பு, இந்த முதலை, அதுக்கப்புறம் மீன், அதுக்கப்புறம் இந்த செய், இந்த நாலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே shortcut, ஓகேங்களா. பாம்பு, முதலை, மீன், செய். பாம்பு முதலை மீனை வச்சு குருமா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பு, முதலை, மீன், இது மூணும் வந்து சொல்லு. குருமான்னு சொல்லக்கூடியது வந்து குறுந்தொகை, அதுக்கப்புறம் செய்யணும்னு சொல்லக்கூடியது சொல்லு, ஓகேங்களா. பாம்பு, முதலை, மீனை வச்சு குருமா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாம்புன்னு சொல்லக்கூடியது வந்து குறுந்தொகை இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுல இடம்பெற்றிருக்கு. முதலைன்னு சொல்லக்கூடியது வந்து குறுந்தொகை முந்நூற்றி இருபத்தி நாலுல இடம்பெற்றிருக்கு. மீனுன்னு சொல்லக்கூடியது வந்து குறுந்தொகை ஐம்பத்தி நாலுல இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்ன்னு சொல்லக்கூடியது வந்து குறுந்தொகை எழுபத்தி ரெண்டுல இடம்பெற்றிருக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கோடை, சாரி சாரி வெள்ளம், வெள்ளத்துக்கு வாங்க. வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா பைத்து பத்து பதினைஞ்சில் அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த வெள்ளத்தை வந்து நீங்கள் சாப்பிட்ற வெள்ளமாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து பத்து, இங்கே பைத்து பத்து, பத்து பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கினேன். வெள்ளம் சொல்லக்கூடிய சொல் வந்து இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா பைத்து பத்து பதினைஞ்சில் இடம்பெற்றிருக்கு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கோடைன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து அகநானூறு நாற்பத்தி ரெண்டுல வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நானூறு எம்எல் ஜூஸை வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்து வாங்குறதுனால வாங்கி குடித்ததுனால கோடை காலத்தில் வந்து என்னுடைய அகம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நானூறு எம்எல் ஜூஸை நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்து கோடை காலத்தில் வாங்கி குடித்ததுனால என்னுடைய அகம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடைன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்ற நூல் அகநானூறு நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உலகம்னு சொல்லக்கூடியது வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தாறு திருமுருகாற்று படை ஒன்று அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கு. அதாவது இந்த உலகத்தில் கிழவிங்க காஃபி கேட்டால் தொல்லைன்னு நினைக்காம முருகர் வந்து போட்டு தருவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உலகம் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தாறு திருமுருகாற்று படை ஒன்றில் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கான shortcut இது. இந்த உலகத்தில் கிழவிங்க காஃபி கேட்டால் அதை தொல்லைன்னு நினைக்காம முருகர் போட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மருந்துன்னு சொல்லக்கூடியது அகநானூறு நூற்றி நாற்பத்தி ஏழுலையும் திருக்குறள் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? இதை எப்படி நம்ம இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நானூறு எம்எல் மருந்து வாங்கி குடித்ததுனால என்னுடைய அகம் வந்து நல்லா ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் திருக்குறளை எடுத்து படித்தேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மருந்துன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு நூற்றி நாற்பத்தி ஏழுலையும் திருக்குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும் இடம்பெற்றிருக்கு. நானூறு எம்எல் மருந்து வாங்கி குடித்ததுனால என்னுடைய அகம் நல்லா ஆயிடுச்சு, திருக்குறள் எடுத்து படித்தேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நம்பரெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை, ஏன்னா அதெல்லாம் கொஷினாக கேட்க மாட்டாங்க, பயப்பட தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊருன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து தொல்காப்பியம் அகத்தினியல் நாற்பத்தி ஒன்றில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியம் சொல்லக்கூடிய ஊரில் வந்து அகத்தினியல் புத்தகத்தை நாற்பத்தி ஒரு ரூபா கொடுத்து வாங்கினேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா தொல்காப்பியம் சொல்லக்கூடிய ஊரில் வந்து அகத்தினியல் புத்தகத்தை வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அன்பு தொல்காப்பியம் களவியல் நூற்றி பத்து திருக்குறள் எண்பத்தி நாலு இடம்பெற்றிருக்கு. அதாவது வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம காஃபி போட்டு கொடுத்து திருக்குறளை படித்து காமிச்சு அன்போடு அவங்க மனசை வந்து களவாடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்புன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் களவியல் நூற்றி பத்து திருக்குறள் எண்பத்தி நாலில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்து திருக்குறளை படித்து காமிச்சு அவங்க மனசை வந்து அன்போடு களவாடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அன்புன்னு சொல்லக்கூடிய சொல் வந்து தொல்காப்பியம் களவியல் நூற்றி பத்து திருக்குறள் எண்பத்தி நாலில் இடம்பெற்றிருக்கு. உயிர் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தாறு திருக்குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இடம்பெற்றிருக்கு. அதாவது கிழவிங்களுக்கு வந்து காஃபினா உயிர். ஸோ அதனால் அவங்கள தொல்லைன்னு நினைக்காம போட்டு கொடுத்து திருக்குறள் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தி ஆறுலையும் திருக்குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுலேயும் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கிழவிங்களுக்கு காஃபினா உயிர், அதை தொல்லைன்னு நினைக்காம நாம் என்ன பண்ணணும்னா போட்டு கொடுத்து அவங்கள வந்து திருக்குறள் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர்னு சொல்லக்கூடிய சொல் வந்து தொல்காப்பியம் கிளவியாக்கம் ஐம்பத்தாறு, திருக்குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடியது தொல்காப்பியம் கற்பியல் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயும் திருக்குறள் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுலேயும் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உயிர் பார்த்துட்டோம். அடுத்து வந்து மகிழ்ச்சி. ஓகேங்களா? மகிழ்ச்சி எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அன்பும் பார்த்தாச்சு. தொல்காப்பியம் கற்பியல் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயும் திருக்குறள் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுலேயும் வந்து இடம்பெற்றிருக்கு மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடிய சொல்லு. அதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு தொல்லைன்னு நினைக்காம காஃபி போட்டு கொடுத்து திருக்குறளை கற்பித்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. மகிழ்ச்சின்னு சொல்லக்கூடியது வந்து தொல்காப்பியம் கற்பியல் நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயும் திருக்குறள் ஐநூற்றி முப்பத்தி ஒன்றுலேயும் இடம்பெற்றிருக்கு. வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம காஃபி போட்டு கொடுத்து திருக்குறளை கற்பித்தோம்னா நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மீனுன்னு சொல்லக்கூடியது பார்த்தாச்சு. புகழ். புகழ் வந்து பார்த்தீங்கன்னா எதில் இடம்பெற்றிருக்குன்னா தொல்காப்பியம் வேற்றுமையில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம வேற்றுமை பார்க்காம நீங்கள் காஃபி போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம காஃபி போட்டு கொடுத்தீங்கன்னா, வேற்றுமை பார்க்காம அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புகழ்னு சொல்லக்கூடியது வந்து தொல்காப்பியம் வேற்றுமையில் எழுபத்தி ஒன்றில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசு வந்து திருக்குறளில் இடம்பெற்றிருக்கு. இதை வந்து ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அரசு பஸ்ஸில் மட்டும்தான் திருக்குறள் எழுதுவாங்க, தனியார் பஸ்ஸில் திருக்குறள் எழுத மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? செய் குறுந்தொகை எழுபத்தி ரெண்டில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை பார்த்தாச்சு. செல் தொல்காப்பியம் எழுபத்தைந்து புறத்திணையல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம காஃபி போட்டு கொடுத்து பிடிக்கலன்னா புறமாக வந்துடணும், அதாவது வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டுக்கு யாராவது பிடிக்காத விருந்தாளிங்க வந்தாங்கன்னா அவங்கள தொல்லைன்னு நினைக்காம காஃபி போட்டு கொடுத்து உங்களுக்கு பிடிக்கலன்னா புறமாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புறமாக வந்துடுறது வந்து இங்கே செல்லை வந்து குறிக்குது. செல்னா எங்கேயாவது போகிறது. ஓகேங்களா? வெளியே வந்து வெளியே போகிறது தான் வந்து இங்கே செல்லுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறேன். அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் பார் அப்படி சி பார் இல்லை பார் பாருன்னு சொல்லக்கூடிய ஒரு சொல் வந்து பெரும்பாணாற்று படையில் வந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பாறை வந்து நீங்கள் பாராக ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரில் வந்து எவ்வளோ கூட்டம் வரும்னு உங்களுக்கே தெரியும். பாரில் தான் வந்து பெரும் படையே இருக்கும். ஸோ இங்கே பாருன்னு கொடுத்துருக்காங்க, அதை பாருன்னு நினச்சிட்டிங்கன்னா பார் வந்து எந்த இடத்துல இருக்குது, பெரும்பாணாற்று படையில் இருக்குது, ஐ நானூற்றி முப்பத்தஞ்சு. அதை வந்து பாருன்னு நினச்சிட்டு பாரில் பெரும் படையே இருக்கும், அதுதான் வந்து பெரும்பாணாற்று படை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒளின்னு சொல்லிட்டு ஒரு சொல் இருக்குது. அந்த ஒளின்னு சொல்லக்கூடிய சொல் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் கிளவியாக்கம் நாற்பத்தி எட்டில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிழவிங்க வந்து காஃபி கேட்டு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து ஒழிச்சு கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கிழவிங்க வந்து காஃபி கேட்டு ரொம்ப தொல்லை கொடுத்தாங்கன்னா அவங்கள ஒழிச்சு கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான், shortcut மாதிரி தான் சொல்கிறேன். இதை யாரும் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து முடி, முடின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் வினையியல் இரண்டா இரநூத்தி ஆறில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிள்ளைங்க ஸ்டைலில் முடி வெட்டிட்டு போனது வினையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளைங்க ஸ்டைலில் முடி வெட்டிட்டு போனது வினையாக போயிடுச்சு, டீச்சர்ஸ் எல்லாம் தொல்லை தராங்க, ஏன்டா இப்படி முடி வெட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா முடி பிள்ளைங்க ஸ்டைலில் முடி, அந்த முடி இங்கே இடம்பெற்றிருக்கு. பிள்ளைங்க ஸ்டைலில் முடி வெட்டிட்டு போனது வினையாக போச்சுன்னு சொல்லக்கூடியது வந்து வினையியல். பிள்ளைங்க ஸ்டைலில் முடி வெட்டிட்டு போச்சு, வினையாக போயிடுச்சு, ஆசிரியர்கள்லாம் ஏன் ஏன்டா இப்படி முடி வெட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி தொல்லை தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி மட்டும் ஏன் இவ்வளோ நேரமாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அனுபவம் வந்து நம்ம எல்லாருமே அனுபவப்பட்டிருப்போம். அதாவது ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா முடி சரியாக வெட்டிட்டு போகலன்னா என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் வந்து அடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் வந்து அதை வச்சே நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. அதை வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அனுபவிச்சிருப்போம். ஸோ அதை தான் வந்து ஷார்ட்கட்டாக சொல்கிறேன். முடின்னு சொல்லக்கூடியது வந்து தொல்காப்பியம் வினையியல் இரநூத்தி ஆறில் இடம்பெற்றிருக்கு. புள்ளைங்க ஸ்டைலில் முடி வெட்டிட்டு போனது தொன் அதாவது பிள்ளைங்க ஸ்டைலில் முடி வெட்டிட்டு போனது தொல்லையாக போச்சு, வினையாக போச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப தொல்லை தராங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முடின்னு சொல்லக்கூடிய சொல் வந்து தொல்காப்பியம் வினையியல் இரநூத்தி ஆறில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு சொல்லுக்கு மட்டும் நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த shortcut வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த shortcut உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.